ஓம் நமச்சிவாய. பதஞ்சலி முனிவர் ஒருமுறை சிவபெருமானின் தரிசனத்திற்கு சென்றபோது நந்தி பகவான் தன் கால்களாலும் கொம்பினாலும் மறைத்து தடுத்தார். பதஞ்சலி உடனே தீர்க்கம் எனப்படும் நெடிலும், சரணம் எனப்படும் காலும், ஸ்ருங்க எனப்படும் கொம்பும் இல்லாமல் தீர்க்க சரண ஸ்ருங்க ரகித என்ற சந்தத்தில் பாட்டு எழுதி படித்தார். இறைவன் மனம் மகிழ்ந்து பாட்டு சந்தத்திற்கு ஏற்றவாறு நடம் புரிந்தவாறே சிதம்பரத்தில் காட்சி கொடுத்ததாக புராணம். அந்த ஸ்துதிதான் சம்பு நடனம். அதன் தமிழாக்கத்தை இப்போது கேட்போம். சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவன் தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. புறம் எரித்தவன் அவன் அகம் அழித்தவன் சிவன் விரை மனம் படைத்தவர் மனம் கவர்ந்திழுப்பவன். எடுத்த கால் வளைத்துமே நடம் புரிந்திருப்பவன். கரத்திருந்த கங்கணம் அசைவினில் மனம் தனில் மயங்கிடும் விதம் தனில் எழுந்திடும் ஒலி துவனி செவிப்படும் களிப்புமே விளங்குநல் களிம்புமே. பதஞ்சலி சிதம் தனில் ஒளிச்சுடர் விளக்கதே சிதம் தனில் படும் விதம் அவன் அருள் விளக்குதே. கலங்குமென் மனம் தனில் விளங்குமாறு செய்துமே மலங்களும் இலை எனும் நிலை பெறும் மனத்திலே தொடர்ந்திடும் விதம் வரும் பிறப்பிறப்பறுத்துமே. கடம்பிணை எழில் தனில் புனை துகில் வானமே விடம் உடைத்த நீலகண்டம் நீருடைத்த மேகமே. சுத்த சத்து உணர்வினில் எழுப்பிடும் சுடர்மணி சித்தர் சித்தலர்ந்திலங்க வந்த சூரியன் ஒளி. சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவந்தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. ஊழ்வகம் அழித்து மேல் பரம்தனை அழிப்பவன் வீழ்ந்துமை தரைப்பட அரக்கனை அழித்தவன். சூழுகின்ற மூவினை போன்ற முப்புறத்தினை அழித்துமே எரித்தவன் வழுத்திடச் சிறந்தவன். அனந்தனான பாம்பினை கரத்திலே அணிந்தவன் மனம் எழும் அருள்மழை பொழிந்திடும் சிவன் இவன். கணம் தனில் படைத்தழித்து வென்றுமே நிலைப்பவன் படைத்த நான் முகந்தனும் கணங்களோட விந்திரனும் தினம் இவன் பதம் தனை மனம் நினை சிவன் இவன். பிறை மதி சிறப்புறும் ஒளிர்ந்திவன் சிரம்பட.
சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவன் தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. சிறந்த பல் குணங்களில் உயர்ந்துமே இருப்பவன் முயன்றனல் தவத்திலும் விளங்கிடாதிருப்பவன் நுதல் தனில் பிறை மதி சுடர் விடத் தரித்தவன் சலச்சலவெனப்பெரும் ஒலிப்படச் சடைதனில் பலத்துடன் விழுந்தபல் கங்கை கொண்ட நீரலை அடக்கியே சிறந்தவன் விடத்துடன் சிரிப்பவன் யமந்தனின் தலை கணம் தனை தொலைத்தவன் இவன் உழன்றிடும் உயிர்களின் பிறப்பிறப்பறுப்பவன் பிறந்திடும் உயிர்களை புறந்து நிற்கும் அரசவன் தெரிந்த பல் திசைகளில் விரிந்திடும் கரத்தினில் சிறந்தவான் எழில்பட நடம் செய்யும் திறத்தவன். எழுந்த தீயும் சந்திரன் நெறித்திருக்கும் சூரியன் தனை விழிகளாய் தரித்துமே அழித்திடும் சிவன். சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவன் தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. கரத்தணிந்த கங்கணம் ஒலிக்குமந்த கிண்கிணி சிறப்புறப் பதிந்துமே ஒளிர்ந்திடும் எழில்மணி நிறைந்தெழில் சிதம்பரன் இடும் நடம் தனக்குமே நான்முகன் முகுந்தனும் திமித்தகத்தகத்திமி எனப்பறை முழங்கிட சிறந்தமால் உடன் வரும் பெரும் ரதம் தனைக்கருடனும் இழுத்துவந்திட சிறந்த கந்தனும் மயில் தனில் அழகுடன் வர திரண்டனல் கணங்களும் ரிதிபிருங்கி சிங்கியும் கூட நந்தி வந்திட சனகரும் சனந்தரும் மற்ற முனி புங்கவர்களும் வரச் சிரம்பட சென்றுமே பணிந்திட அருள் புரிந்ததே அவன் நின்றுமே கழித்திட நடம் புரிந்ததே சிவன். சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவன் தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. ஆதி அந்த மற்ற ஜோதி மலைமகள் இவனில் பாதி தீதிலாத தேவர் மற்ற கடவுளரும் பணிவர் ஓதி சூதிலாத முனிவர் நெஞ்சில் உறையும் மாசிலாத ஜோதி நீரும் வானும் நிலவும் மண்ணும் வீசுகின்ற காற்றிலேதி சீரி நான்மும் சூரியனும் கொண்டமேனி கூற்றிலேனி எல்லையற்ற செல்வம் கொண்ட மூவுலகின் தலையுமேனி முக்கண் மூர்த்தி யாகி மூன்று புறம் எரித்த ஜோதி ஏனி இடர்களை தயாபரன் நீ சனந்தரின் சதாசிவம் நீ. சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவன் தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. மனத்தினால் நினைத்துமே அறிந்திடப்படாத தேன் விடத்தினால் கருத்துமே விளங்குகண்ட மானதே மலர்படப் பறந்திடும் சிறந்த வண்டு போன்றதே உடலின் தூய வெண்ணிறம் மலர்ந்து தோன்றும் குந்தலம் படரும் பக்தி தன்னுடன் மாலும் தேவர் கோனுமே சுடலைநாதன் தன்னையே வணங்குகின்ற போதிலே சுடரின் சோதியாகவே ஒளிருகின்ற தானவன் செவியிலாடும் குண்டலம் புவியிலோடும் சர்ப்பமே பயப்படாத மனத்தினன் அசைந்திடாத ஒருத்தனே புலன் வயப்படும் மதன் துணை ரதி வணங்கிட மனம் தனில் எழும் அருள் தனில் வரம் வழங்கினான். நன்மனம் உளோர் தொழும் சிவன் இவன் சிறந்தவன் துன்மதி கஜாசுரன் தனைவதம் புரிந்தவன் நன்மதி அருஜினன் பணிந்திடும் சிவன் இவன் பணிந்திடும் உயிர்களின் மனம் மகிழ் இறை இவன்.
சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவன் தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. தெய்வம் யாவில் சிறந்தவன் புறங்கள் தீயில் எரித்தவன் தடங்கள் நீங்க கணபதி தனை படைத்த நல்மனன் தேவர் படை நடத்திட அருமுகனை படைத்தவன் அருள் தரும் இவன் சடை சிவந்த பொன்னு மாணவன் மலர்களும் மலர்ந்திட ஒளிருகின்ற சூரியன் உயிர்களும் மகிழ்ந்திட குளிருகின்ற பனியவன் மயங்கிடும் விதம் மனம் உமையிலும் இல்லாதவன் கடல் எழும் விடம் தனை குடித்து வையம் காத்தவன் கடல் எனும் விதம் பல சிறந்த நல் குணத்தவன் சனந்தரும் மகிழ்ந்திடும் வரம் தரும் சிவன் இவன் பிறைமதி தனில் எழில் முகம் தனில் ஒளிர்பவன் நிறைந்திடும் மனம் தனில் சுத்த சத்வமானவன். சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவன் தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. உழன்றிடும் விதம் தனில் பிறப்பிலா சிறப்பவன் சுழன்றிடும் உலகத்தன் ரதம் எனப் பறந்தவன் பொன்னின் சிகரம் மேருவை வில்லுமாய் எடுத்தவன் பாம்பில் சிறந்த வாசுகி அம்புமாய் தொடுத்தவன் கரம் தனில் மானுடன் மழுவும் வாளும் கொண்டவன் ஒலித்திட சிவந்த நல்லுடுக்கை கொண்டிருப்பவன் ஒளிர்ந்திடும் முகுந்தனை அம்புமாகக் கொண்டவன் பணிந்திருக்குமான பக்தர் தனக்கருள் புரிந்தவன் கனிந்து மோதும் வேதம் தன்னை மனம்தனில் தரித்தவன் சண்டியோடு இணைந்து முப்புறம் எரித்த தேவனாம். சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவன் தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. பிறப்பறுத்தவன் மதன் தனை எரித்தவன் சிவன் சிறப்புறப் புவிதனை காத்து நிற்கும் இறைவன் சுரந்து நிற்கும் கருணையால் அருள் புரிந்த அன்னையாம் இறந்து வீழ அந்தகன் தனை அழித்த வீரனான் எரிந்தெழும்பு தீயினை பிடித்திருக்கும் ஒருவனாம் சிறந்திருக்கும் இந்திரனும் பணியும் நல்ல தேவனாம் ஒளிர்ந்து நிற்கும் சூரியன் நூறின் நூறு மாணவன் விரைந்தெழும்பும் நல்மணம் கமழுகின்ற மேனியன் பதம் தனில் பதஞ்சலி பணிந்து மேத்துமோர் சிவன் துதித்த நெஞ்ச கூட்டினில் கிளியுமான பிரணவமாம். சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவன் தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. சிறந்த பாம்பனந்தனே மண்தனில் பதஞ்சலி புனைந்தவிந்த தோத்திரம் தரும் சிறந்த தோரிடம் மனம் படிந்து ஓதிட விளங்கும் அந்த பாதமும் முதல் முடிவில்லாததாய் கடல் அலை போலாதலால் நுதல் தனில் எழும் சுடர் தரும் சிவன் பதம் தரும் படைத்த நான் முகந்தனும் கிடந்த கோலமாலனும் போற்றுகின்ற தேவனை துதித்திடும் விதம் இரும் இதை படிப்பவர் சிதம் தனில் சிவம் தெரிந்திடும் வதைத்திடும் பிறப்பிறப்பினை களைந்தெறிந்திடும் பதஞ்சலி துதித்திடும் வரம் தரும் சதாசிவம் தினம் மனம் நினைத்திடும் சிதந்தனில் வரும் சிவம். சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவந்தனை நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு. நினைத்துமே பணிந்திடு மனத்தினில் மகிழ்ந்திடு.